வணக்கம். இலங்கையில் கடல்சார் மீட்பு ஒருங்கிணைப்பு மையத்தை தொடங்கியுள்ளது இந்தியா. வானிலை தொடர்பான எச்சரிக்கைகள் கொடுக்கவும் மற்றும் பாதுகாப்பு தொடர்பான தகவல்களை சேகரிக்கவும் உதவும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது இந்த MRCC. $6 million செலவில் இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஆனால் அது மட்டும் அல்ல இந்தியாவின் நோக்கம். இலங்கையில் அமைந்துள்ள cobalt நிறைந்த சீமவுண்டை அடைவதற்கான ஒரு அணுகுமுறையுமாகும் இது. afanasy nikitin seamount இலங்கையின் கடல் எல்லைக்குள் உள்ளது. சமீபத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் இலங்கை சென்றது உட்பட இந்தியாவின் சமீபகால ராஜதந்திர நகர்வுகள் மிக முக்கியத்துவம் வாய்ந்தவையாக உள்ளன. இலங்கையின் கரையோர கடற்பரப்பில் உள்ள கணிசமான cobalt வளத்தை இலக்காக கொண்டதாகவே இந்திய நகர்வுகள் அமைந்துள்ளன என்று கருதப்படுகிறது. இந்தியாவின் இந்த திட்டங்கள் நிச்சயம் இரு நாடுகளுக்கும் பயனளிக்கும். இலங்கையுடனான உறவுகளை வலுப்படுத்துவதிலும் இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் ஆதிக்கத்தை நிலைநாட்டுவதிலும் இந்தியா எப்போதுமே ஆர்வம் காட்டி வருகிறது. இந்த நடவடிக்கை பரந்த ராஜதந்திரத்தின் ஒரு பகுதியாகும். cobalt உலோகம் பல தனித்தன்மைகளை கொண்டுள்ளதாகும். cobalt ப்ளூ காந்தங்கள் தயாரிக்க பயன்படுத்தப்படுகிறது. கண்ணாடி, மட்பாண்டங்கள், மைகள் மற்றும் வண்ணப்பூச்சிகளுக்கு அடர் நீல நிறத்தை வழங்கவும் அவை பயன்படுத்தப்படுகின்றன. ரீசார்ஜபிள் பேட்டரிகளில் முக்கியமான ஒரு மூலப்பொருளாகும் cobalt. எலக்ட்ரிக் வாகனங்களை நோக்கி நாடு வேகமாக நகரும் போது cobalt ஒரு முக்கியமான காரணி என்பதில் சந்தேகமில்லை. புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் என்ற கருத்து உலகளவில் வலுப்பெறும் போது இந்த உலோகத்தின் முக்கியத்துவம் இரட்டிப்பாக மாறுகிறது. MRCCயின் துவக்கம் இந்திய பெருங்கடல் பகுதியில் கவனம் செலுத்தும் ஒரு நடவடிக்கையாகும். இந்தியாவின் உலகத்துடன் மூலோபாய ரீதியாக தொடர்பு கொள்வதற்கான ஒரு வழிதான் இது என்று சிலர் நம்புகிறார்கள். இலங்கையை தனது செல்வாக்கு எல்லைக்குள் வைத்திருக்க இந்தியா முயற்சிப்பதாக சீனா உள்ளிட்ட நாடுகள் எதிர்க்கக்கூடும். இதை இந்திய பெருங்கடலின் மூலோபாய பகுதியில் இந்தியா மேலிடம் பெற முயற்சித்த வரலாறு இருப்பதாகவும் சிலர் குற்றம் சாட்டலாம். ஆனால் அதையும் தாண்டி இந்தியா இலங்கை உறவு மேலும் சூடுபிடித்திருப்பதன் அறிகுறிதான் இது என்று அலசுபவர்களும் உண்டு. கடலுக்கடியில் ஒரு விசாலமான உரிமையை பெற முயற்சிக்கிறது இலங்கை. 2009 அதற்கான கோரிக்கை முதன் முதலில் சமர்ப்பிக்கப்பட்டது. இப்போது இன்டர்நேஷனல் சீபெல்ட் அத்தாரிட்டியின் ஒப்புதலுக்காக காத்திருக்கிறது இலங்கை. இந்த கோரிக்கையை இந்தியா முதலில் எதிர்த்திருந்தது. ஆனால் நீருக்கடியில் உள்ள வளங்களை திரட்டுவதன் மூலம் இலங்கைக்கு கிடைக்க வாய்ப்புள்ள பொருளாதாரத்தையும் புவிசார் அரசியல் வாய்ப்பையும் உணர்ந்து அதிலிருந்து பின்வாங்கியது இந்தியா. இலங்கையின் மூலோபாய இருப்பிடத்தின் அடிப்படையில் பெய்ஜிங், வாஷிங்டன் மற்றும் அதன் நட்பு நாடுகளுக்கு இடையிலான புவிசார் அரசியல் பதட்டங்களின் மையமாக கொழும்பு பெரும்பாலும் இருப்பதுண்டு. இலங்கையின் துறைமுகங்களில் சீனா ஆராய்ச்சி கப்பல்கள் எப்போதும் இருப்பது வழக்கமாகிவிட்டது. இலங்கை கடற்பரப்பில் சீனா மேற்கொண்ட ஆய்வு நடவடிக்கைகளுக்கு எதிராக இந்தியாவும் அமெரிக்காவும் அழுத்தம் கொடுத்திருந்தன. அதைத் தொடர்ந்துதான் டிசம்பரில் சீனா ஆராய்ச்சி கப்பலை நிறுத்துவதற்கு ஓராண்டு தடை விதிக்க முடிவு செய்யப்பட்டது. இலங்கை கடற்பரப்பில் இந்தியா தனது ராஜாந்திர ஈடுபாட்டை அதிகரித்து வருகிறது. சீன கப்பல்களின் நடவடிக்கையின் தன்மையை புரிந்து கொள்ளும் நோக்கில் கடலோர கண்காணிப்பை பலப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளது இந்தியா. ஆழ்கடல் சுரங்கத்திற்கான இந்தியாவின் முயற்சிகள் ஆரம்ப கட்டத்தில் உள்ளன. 2021ஆம் ஆண்டில் ஆழ்கடல் வளங்களை ஆராய்வதற்காக டீப் ஓஷன் மிஷனை தொடங்கியது இந்தியா.
அந்த திட்டத்திற்காக $500 மில்லியன் செலவிடப்பட்டுள்ளது. 2023இல் இந்திய அரசாங்கம் இந்த பணியின் கீழுள்ள திட்டங்களை வெளிப்படுத்தியது. கடலோரத்தில் இருந்து பாலிமெட்டாலிக் நோடியூல்களை ஆய்வு செய்வதற்காக ஆழ்கடல் சுரங்கத்தை உருவாக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. மாங்கனீஸ் நோடியூல்கள் என்று அழைக்கப்படும் இந்த திரளைகள் cobalt போன்ற கனிமங்களின் முக்கியமான மூலக்கூறுகளாகும். தற்போது cobalt, லித்தியம் மற்றும் மாங்கனீஸ் ஆகியவற்றின் உலகளாவிய விநியோகத்தில் 70% சீனா தான் தக்க வைத்துள்ளது. 2070க்குள் நெட் ஜீரோ எமிஷன் என்பதை இலக்காக கொண்டுள்ள இந்தியா சுத்தமான எரிசக்தி பொருளாதாரத்திற்கு மாறுவதற்காக போராடி வருகிறது. அதற்காக முக்கியமாக இந்த கனிமத்தை சார்ந்திருக்க வேண்டியுள்ளது. பொதுவாக ஒரு நாட்டின் கான்டினென்டல் செல்ஃப், அதாவது கண்ட அடுக்கு என்பது அதன் கடற்கரையில் இருந்து 200 கடல் மைல்கள் வரை பரந்து கிடக்கிறது. வெளிநாட்டு கப்பல்கள் அந்த வழியாக சுதந்திரமாக செல்ல முடியும் என்றாலும் வளங்களை சேகரிக்க யாரையும் அனுமதிக்க வேண்டிய அவசியமில்லை. கடல் எல்லையை கொண்டுள்ள நாடுகள் கண்ட அடுக்கின் வரம்புகள் குறித்து ஐக்கிய நாடுகள் சபையின் ஆணையத்தில் விண்ணப்பிக்கலாம். ஏதேனும் நாடு அங்கு வளங்களை சேகரிக்க முயன்றால் தங்களுடைய கண்ட அடுக்கு எல்லை எதுவரை உள்ளதென்று வாதிட முடியும். ஒரு நாட்டின் கான்டினென்டல் செல்ஃப் என்பது நீருக்கடியில் உள்ள அதன் நிலத்தின் விளிம்பை குறிப்பதாகும். நீட்டிக்கப்பட்ட கான்டினென்டல் செல்ஃப் எல்லைகளை கோரும் நாடுகளின் உரிமை கோரல்களை CLCS, அதாவது Commission on the Limits of the Continental Shelf மதிப்பாய்வு செய்யும். பாகிஸ்தான், ஆஸ்திரேலியா மற்றும் நார்வே போன்ற நாடுகள் தங்கள் கடற்கரையிலிருந்து 200 கடல் மைல்களுக்கு அப்பாலுள்ள கடல் பகுதிகளுக்கான உரிமைகளை பெறுவதில் வெற்றி பெற்றுள்ளன. 2010இல் CLCS இலங்கை முன்வைத்திருந்த உரிமை கோரலை இந்தியா எதிர்க்கவில்லை. ஆனால் 2022இல் இலங்கையின் உரிமை கோரல் நாட்டின் நலன்களை மோசமாக பாதிக்கும் என்று தமது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளது இந்தியா. அதனால் இலங்கையின் வாதத்தை ஏற்க வேண்டாம் என்றும் ஆணையத்திடம் கேட்டுக்கொண்டுள்ளது. மத்திய இந்திய பெருங்கடலில் அமைந்துள்ள afanasy nikitin seamount cobalt நிறைந்த ஒரு பகுதியாகும். இந்த இடங்களில் ஆராய்ச்சி நடத்துவதற்கான கோரிக்கையை இந்தியா முன்வைத்துள்ளது. ஜமைக்காவை தலைமையகமாக கொண்டுள்ள இன்டர்நேஷனல் சீபெல்ட் அத்தாரிட்டியான ISAயை அணுகியுள்ளது பாரதம். மாலத்தீவிற்கு கிழக்கில் இந்திய கடலோரத்தில் இருந்து சுமார் 1350 கிலோமீட்டர் அல்லது 850 மைல் தொலைவில் அமைந்துள்ளது அந்த பகுதி. 1994இல் நிறுவப்பட்ட சர்வதேச கடற்பரப்பு ஆணையம் ISA என்பது கடலோர பகுதிகளில் பொருளாதார நடவடிக்கைகளை ஒழுங்குபடுத்துவதற்காக the United Nations Convention on the Law of the Sea என்படி நிறுவப்பட்ட ஒரு தன்னாட்சி சர்வதேச அமைப்பாகும். நியமிக்கப்பட்ட பகுதியில் 15 ஆண்டுகள் நீளக்கூடிய விரிவான ஆய்வுகளை நடத்துவதற்கான திட்டத்தின் வடிவமைப்பை சமர்ப்பித்துள்ளது இந்தியா. $5 லட்சம் ISAயில் விண்ணப்பம் அளித்துள்ளது இந்தியா. 3000 சதுர கிலோமீட்டர் அல்லது 1158 சதுர மைல் பரப்பளவில் 150 தொகுதிகளை கொண்டுள்ளதாகும் இந்த afanasy nikitin seamount. ஆனால் மற்றொரு நாடு அதன் கான்டினென்டல் செல்ஃபின் பகுதியாக உரிமை கோரும் பகுதிக்குள் இந்த afanasy nikitin seamount இருப்பதாக ISA தீர்மானித்துள்ளது. அதனால் இந்தியாவிடமிருந்து மேலும் பதிலுக்காக இந்தியாவின் விண்ணப்பத்தை நிலுவையில் வைத்துள்ளது ISA. India தனது பதிலை சமர்ப்பித்தவுடன் ISA விண்ணப்பத்தை மறுபரிசீலனை செய்து முடிவெடுக்கும்.
எவ்வாறாயினும் இந்த கடல் எல்லை பிரச்சனையில் இந்தியாவும் இலங்கையும் உடன்பட்டு செயல்பட முடிவு செய்தால் அது இரு நாடுகளுக்குமே நன்மை பயக்கும். அதேபோல ஆராய்ச்சி மற்றும் ஆய்வுகளை நோக்கிய நகர்வும் ஒரு பெரிய மாற்றத்திற்கு வழிவகுக்கும்.